வணக்கம். டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் வெங்காயத்தை சாப்பிட்டால் இரத்தத்தில் சுகருடைய அளவு குறைக்குமா அப்படின்றத பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு உணவு. ஏன்னா இதில் வந்து மிக குறைந்த அளவு கலோரிஸ் தான் இருக்குது. அதாவது 100 கிராம் வெங்காயத்தில் வெறும் 40 கலோரி தான் இருக்கிறது. அதே போல் கார்போஹைட்ரேட் வந்து 9 கிராம், நார் சத்து மிக அதிகமாக இருக்கிறது. அது 2 கிராம் கிட்ட நார் சத்து இருக்கிறது. இந்த நார் சத்து பார்த்திங்கன்னா இந்த வந்து ஃப்ரக்டான்ஸ் அப்படின்ற ஒரு டைப் ஆஃப் ப்ரீபயோட்டிக் நார் சத்து. இது என்ன ஆகுன்னா இந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் புட்டரேட்னு சொல்லுவாங்க. இதை வந்து உற்பத்தி பண்ணி இந்த குடலில் வந்து நல்ல பாக்டீரியானுடைய அளவை அதிகரித்து இந்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அதனால் அந்த குடலில் ஏற்படக்கூடிய அந்த கேன்சரை வந்து குறைப்பதாக பல்வேறு ஆராய்ச்சிகளில் கண்டறியப்பட்டிருக்கிறது. அப்புறம் அதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. விட்டமின் B6 இருக்குது, விட்டமின் B9, அப்புறம் விட்டமின் C, vitamin K, அப்புறம் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆந்தோசைனின் அப்படின்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த வெங்காயம் சிகப்பாக இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். ஸோ இந்த ஆந்தோசைனின் பார்த்திங்கன்னா நம்முடைய ஹார்ட் ஹெல்த்து, அதேமாதிரி லிவர்னுடைய ஹெல்த்து, பிரெயின் ஹெல்த், இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்முடைய ஆரோக்கியத்திற்கு வந்து துணை புரிவதாக பல்வேறு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கொர்செட்டின், அப்புறம் ஃபிசெட்டின் அப்படின்ற நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த கொர்செட்டின் பார்த்திங்கன்னா அந்த கேன்சர்னுடைய செல்ஸ்னுடைய க்ரோத்தை வந்து இன்ஹிபிட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த ஆனியனுடைய அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மிக குறைவு, அதாவது 10லேருந்து 15 தான். நம்ம குக் பண்ணாலும் அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து வெறும் 35லேருந்து 45 வரைக்கும் தான் அதிகமாகும். ஸோ நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு உணவை உட்கொள்ளும் போது எவ்வளோ வேகமாக சுகருடைய அளவு அதிகமாகுதோ அந்த குறியீடு தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். இது வந்து தமிழில் வந்து சர்க்கரை விரத குறியீடுன்னு சொல்லுவாங்க. அது 55க்கும் குறைவாக இருந்துச்சுன்னா அது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ 56லேருந்து 69 வரைக்கும் மீடியம் கிளைசமிக் இண்டெக்ஸ், 70ம் அதற்கு மேலே வந்துட்டு ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ அந்த வெங்காயத்தினுடைய அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் மிக குறைவு என்பதால் சர்க்கரை நோயாளிகள் இதனை தாராளமாக சாப்பிடலாம். அப்புறம் நிறைய பேர் இந்த வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணில் வந்து ஒரு எரிச்சல் ஏற்படும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த லாக்ரிமேஷன் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இது ஒரு கேஸ், இது வந்து ரிலீஸ் ஆகிறதால இந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த நியூரான்ஸ் வந்து இரிட்டேட் பண்ணி கண்ணில் வந்து ஒரு கண்ணீரை வரவழைக்கிறது. இது எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆனியனை கட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு ரன்னிங் வாட்டர், அதாவது ஒரு குழாய் தண்ணியில் கட் பண்ணிங்கன்னா இந்த லாக்ரிமேஷன் ஃபேக்டர் கேஸ் ரிலீஸ் ஆகிறது தடுக்கப்படும். அதனால் வந்து நம்ம கண்ணில் வந்து எரிச்சல் ஏற்படாமல் இந்த கண்ணீர் வராமல் நம்ம அதனை தடுக்கலாம்.
ஸோ கேரி மெசேஜ், சர்க்கரை நோயாளிகள் வெங்காயத்தை தாராளமாக சாப்பிடலாம். ஏனென்றால் என்னுடைய கலோரிகள் மிக குறைவு, என்னுடைய இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் சர்க்கரை விதல் குறியீடு மிக குறைவு. ஸோ இன்றைக்கி சொன்ன தகவலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.